அந்தர்பல்டி அடித்த வைத்தியலிங்கம் அதிர்ச்சியில் ஓபிஎஸ். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. இப்போ சமீப காலமாகவே வைத்தியலிங்கமும் ஓபிஎஸும் எந்த விதமான பேச்சுவார்த்தைகளும் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி ஓபிஎஸ் தரப்பினர் மத்தியிலே சற்று அதிர்வலைகளை ஏற்படுத்தி. என்ன காரணம் அப்படின்னா, அதாவது ஒரு காலத்திலே அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் தூக்கி எறியப்படக்கூடிய அந்த சூழ்நிலையிலே ஓபிஎஸ்க்கு பக்கபலமாக முதலாளாக சென்றவர் வைத்தியலிங்கம் அவர்கள். அவரை வைத்துத்தான், வைத்தியலிங்கத்தை வைத்துத்தான் ஓபிஎஸ் அடுத்தடுத்த நகர்வுகளை நோக்கி நகர ஆரம்பித்து திருச்சியிலே முப்பெரும் விழா அப்படிங்கிற மாநாடு முழுக்க முழுக்க வைத்தியலிங்கத்தின் மூலமாகத்தான் நடத்தப்படும். இரண்டாவது மாநாடு கோவையிலே நடத்தலாம் அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமது வைத்தியலிங்கம் ஜர்க்கா வாங்கியதன் காரணமாக அந்த மாநாடு கைவிடப்பட்டது அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இனிமேல் ஓபிஎஸ்ஐ நம்பினால் எந்த பயனும் கிடையாது அப்படின்னு சொல்லி புதிதாக ஒரு குழுவையும் ஆரம்பிச்சாங்க நமது வைத்தியலிங்கம். அதே போல புகழேந்தி, இந்த மாதிரி நம்ம எல்லாம் புதிதாக ஒரு தனி அணியை உருவாக்குறாங்க. அந்த அணி செயல்படாத அணியாக மாறி போயிடுச்சு. சரி, மறுபடியும் ஓபிஎஸ்கே ஆதரவுகளை கொடுத்து கொண்டேதான் இருந்தார் வைத்தியலிங்கம் அவர்கள். சமீபத்தில் வைத்தியலிங்கத்துடைய வீடுகள் பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை சோதனை என்பது நடத்தப்பட்டது. அந்த சோதனையிலே கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் சொத்துக்கள் என்பது முடக்கம் செய்யப்பட்டது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதற்குத்தான் வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஓபிஎஸ் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவிடம் பேச்சுவார்த்தை, நம்மை அதாவது வைத்தியலிங்கத்துக்கு வந்து அவர்கள் சொத்துக்களை விடுவித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவிடம் பேச்சுவார்த்தை என்பது நடத்தி பார்த்திருக்கிறார். அந்த பேச்சுவார்த்தை தோல்வியிலேயே முடிந்திருக்கு. அந்த கோபத்தில் தான் தற்போது வைத்தியலிங்கம் அந்தர்பல்டி அடித்திருப்பதாகவும், அதே போல 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு என்னுடைய எங்கள் மூலமாக எந்த விதமான உதவிகளும் ஓபிஎஸ்ஸின் பக்கம் வரப்போவது கிடையாது அப்படின்னு நிலைப்பாட்டிலே உறுதியாக இருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியாகி பொறுத்திருந்து பார்க்கலாம். வைத்தியலிங்கம் மட்டும் இல்லை என்றால் ஓபிஎஸ்ஸின் நிலைமை என்னவாக இருக்கும்? 2026 சட்டமன்ற தேர்தலில் தனக்கான ஒரு இடத்தை ஓபிஎஸ் நிரூபிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்திலே இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படின்னு வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.